Pranavam YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
புண்ணியம் பெறும் வழி. இயற்கையான தமிழரின் ஆன்மீகத்தை பாழாக்கி பாவ புண்ணியம் என்ற பெயரில் மக்களை ஏமாற்றும் மாக்கள்தான் இன்று அதிகம் இருக்கின்றனர். கடவுளே மனித உருவில் வந்தாலும் அவரையும் ஏமாற்றி விடுவார்கள். இங்கு சிலர் கூறி வைத்த கட்டுக்கதைகளை உண்மை என்று நம்பிக்கொண்டு புண்ணியம் பெறுவதாக நினைத்து பெரிய கிரீடமெல்லாம் வைத்து வணங்கி நின்றாலும் புண்ணியத்தை பெற இயலாது. அப்படி கிரீடம் தந்து மாண்டு போன பல பிரபலங்கள் இங்குண்டு. புண்ணியம் தேடி அலைபவர்கள் எல்லாம் ஆணவ அகந்தை கொண்டு பேராசையால் வேண்டாத வினையை உற்பத்தி செய்துவிட்டு பாவம் செய்த இடத்தை மறந்துவிட்டு ஆடம்பர பக்தி வழிபாடுகள் செய்தும் சாமியார்களை தேடிக்கொண்டும் புண்ணிய தீர்த்தமாடியும் நெடுந்தூர யாத்திரைகள் செய்தும் புண்ணியம் பெற வேண்டுமென்று அங்கும் இங்கும் அலைந்து திரிகின்றார்கள். அதாவது மாமரத்தை நட்டு வைத்துவிட்டு அதில் முருங்கையை எதிர்பார்ப்பது போன்றதுதான் அந்த செயல்கள். இன்று அறமிழந்து கண்மூடித்தனமாக பொருளை சேர்த்து அதனை அவர்கள் அனுபவிப்பதும் இல்லை, கொடுத்து வாழ்வதும் இல்லை. உண்மை நேர்மையை புறந்தள்ளி தான் பிழைக்க பிறர் பொருளை அபகரித்து கண்ணிருந்தும் குருடராகவும் காதிருந்தும் செவிடராகவும் வாயிருந்தும் ஊமையாகவும் புல்லுருவிகளாகவும் வாழுகின்ற இந்த மனிதர்கள் தங்களின் பழைய கருமங்களை அழிக்க தவறுவது மட்டுமன்றி தங்களின் ஆன்மாவை எண்ணிலா புதிய கருமங்களோடு தூக்கி சுமந்து கொண்டு அதல பாதாளத்தில் வீழ்வதையே காண முடிகின்றது. இங்கு அறமின்றி நோட்டை சேர்த்தவர்கள் ஆன்ம உலகினில் செல்லா காசாகி நிற்கிறார்கள். ஆக யாவரும் தங்களின் கருமத்தை அழித்து புண்ணிய வாழ்வை அடைய வேண்டும் என்பதற்குத்தான் இந்த பதிவு. இன்று பலரும் தாங்கள் செய்யும் எல்லா செயல்களிலும் பாவ புண்ணியங்கள் என்பதை உணர்ந்து செய்வதில்லை. கடவுள் வழிபாடு ஆடம்பர பக்தி செலுத்துவதை புண்ணியம் என்று கருதுகின்றனர். எந்த செயலிலும் எதிர்மறை வினை இல்லாத போது அங்கு புண்ணியம் மலரும். எந்த செயலுக்கும் எதிர்மறை அல்லது நேர்மறை வினைகள் உண்டு என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். எண்ணம், செயல், சிந்தனை யாவும் இயற்கையோடு ஒன்றி பிற உயிர்களுக்கு எந்த எதிர்பார்ப்புமின்றி நன்மைகள் செய்யும் போது பாவம் என்பது மறைந்து புண்ணியம் நிறைந்த வாழ்வே இருக்கும். இங்கு காணும் யாவுமே இறையம்சம். எல்லா உயிர்களிடமும் அந்த இறை இருப்பதை உணர்ந்து யாரையும் பேதம் பார்க்காமல் நல்ல எண்ணத்துடன் பிறநலன் பேணி வாழும்போது புண்ணியம் தன்னாலே வந்து சேர்ந்துவிடும். இங்கு ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்றுணர்ந்து சாதி மத சாக்காடுகளை நீக்கி நல்ல கருத்துக்களை நம்முடைய வாரிசுகளுக்குள் விதைத்து வாழ்வது புண்ணியத்தை பெருக்கும் வழியாகும். அதுவே பாவத்தை தடுக்கும். இதுதான் உண்மையான வாழ்வியல் சித்தாந்தமாகும். எல்லா மனிதர்களுக்குள்ளும் அவரவர் உடல் வருவதற்கு காரணமாக இருந்த நாதமான விந்து கூட அவர்களின் உயிர் பிரிந்தவுடன் வெளியில் வந்துவிடுகிறது. இப்படி படைப்பின் ரகசியம் இருக்க இங்கு யாரும் பந்தமில்லை என்பதை உணர்ந்து பெற்ற குழந்தைகளையும் ஆன்மாவாக பார்த்து பிற ஆன்மாவிற்கும் நாம் நன்மை செய்து வாழ வேண்டும் என்று குழந்தைகளுக்கு சொல்லித்தர வேண்டும். அதுவே அவர்களின் வாழ்வில் வினையான பிறவி பாவத்தை நீக்கி புண்ணியத்தை பெற வைக்கும். அது தலைமுறைக்கு நல்ல பாடமாகவும் அமையும். பதினெண் சித்தர்களில் குதம்பை siddhar தன் பாடலில் நம் அறிவுக்கண்ணை திறக்கவும் மூட நம்பிக்கையை உடைக்கவும் ஓர் அற்புத கருத்தினை கூறுகிறார். அதாவது பெற்றோர் செய்த வினையான பாவ புண்ணியங்கள் என்றுமே சந்ததிக்கு வாராது என்றும், அப்படி நினைப்பவர்கள் சிந்தை தெளிவு இல்லாதவர்கள் என்றும், அதுபோல் பிள்ளைகள் செய்த தருமங்கள் பெற்றோருக்கு சென்றடையாது என்றும், அப்படி கருதுவது சிறுபிள்ளைத்தனம் என்றும் கூறுகிறார். ஆக அவரவர் செய்த வினை கருமங்கள் அவரவரை மட்டுமே சாரும் என்கிறார் குதம்பை siddhar. அந்த பாடலை காண்போம். தந்தை தாய் செய்த வினை சந்ததிக்கு ஆமென்பார், சிந்தை தெளிந்திலரே குதம்பாய் சிந்தை தெளிந்திலரே. பிள்ளைகள் செய்த தன்மம் பெற்றோருக்கு உருமென்றால் வெள்ளறிவு ஆகுமடி குதம்பாய் வெள்ளறிவு ஆகுமடி. siddhar பாடல் நாம் செய்யும் வினை நமக்குத்தான் வரும் என்கிறது. அதாவது தன் வினை தன்னை மட்டுமே சுடும் என்பதாகும். இங்கு பலரும் முப்பாட்டன் செய்த புண்ணியம் என்றும் அப்பா அம்மா செய்த புண்ணியம் என்றும் சொல்கிறார்கள் அல்லவா? அது எப்படி எனில், அதாவது அந்த முப்பாட்டனாக இங்கு நாம் தான் பிறவி எடுத்து பிள்ளைகளாக வருகிறோம். இப்படி தலைமுறை தலைமுறையாக சடங்கு சம்பிரதாயங்கள் செய்து கட்டுண்ட வாழ்வில் வாழ்ந்து கொண்டிருப்பதால் நாம் தான் அந்த முப்பாட்டன் தொடர்பை ஏற்படுத்தி கொண்டு இங்கு வாழ வருகின்றோம்.
அதை உணர்ந்து வாழும்போது தனக்கும் நல்லதாய் ஊருக்கும் நல்லதாய் வாழ்ந்து பற்றின்றி கடந்துவிட வேண்டும். அப்படி பிள்ளைகளுக்கும் கொடுத்து வாழும் அறப்பண்பை வளர்த்து வாழ வேண்டும். ஒரு கட்டத்தில் பிறவிப்பிணியிலிருந்து தப்பித்து விடலாம். சில குடும்பங்களில் பிறரை ஆராய்ந்து கணக்கு போடுவார்கள். காரியத்திற்கு மட்டும் கூத்தாடுவார்கள். பெண் சாபங்கள் பெற்றிருப்பார்கள். அதனால் அந்த குடும்பத்தில் ஆண்கள் நிம்மதியாகவே வாழ முடியாது. பெண்கள் பைத்தியம் போன்று இருப்பார்கள். அந்த தலைமுறை சாபங்கள் எங்கு சென்றாலும் தீராது. அப்படி தீர்வதற்கு இயற்கையே வழிநடத்தும் போதுதான் நடக்கும். அது எப்படி நடக்குமெனில், அந்த குடும்பத்தில் உள்ளவர்களுக்கு தொண்டு செய்யும் வாய்ப்பு கிடைக்கும். அதுதான் பாவ வினையை நீக்க கிடைத்த அற்புதம் என்றுணர்ந்து அவர்கள் பயணிக்க வேண்டும். அப்போது அந்த பாவம் படிப்படியாக மறைந்து அந்த குடும்பத்தில் ஞான தொடர்புடைய வாரிசுகள் பிறக்கும். அதன் பின்னர் அந்த குடும்பத்தின் பாப சாபங்கள் தீரும். பிற ஆன்மாக்களை துன்புறுத்தி ஏமாற்றி பொருள்களை ஈட்டும்போது அதனால் ஏமாற்றப்பட்டவரின் பாவங்கள் நம்மை சேர்ந்துவிடும் என்பதில் கவனம் இருக்க வேண்டும். மேலும் பிறரை ஏமாற்றி தருமம் செய்வதும் பாவத்தையே தரும். நம்முடைய உழைப்பில் பெற்றதை இல்லாதவர்களுக்கு இயன்றதை கொடுத்து வாழ்வது புண்ணியத்தை பெற்றுத்தரும். நம்மிடம் எல்லாம் இருக்கும்போது வேறு எங்காவது இலவசமாக எது கிடைத்தாலும் அதனை மறுத்து விடுவது நல்லது. சிலர் ஆலயங்களில் பிரசாதம் என்றால் ஓடிப்போய் வாங்கி உண்பார்கள். அதுவும் யாரோ ஒரு மனிதன் கொடுப்பதுதான். அது பிரசாதம் அல்ல, பிறர் சாதம். அதை தருபவர்களின் பாவமும் நம்மை வந்து சேரும். இலவசங்களை நாம் தவிர்த்தால் பாவத்தை தடுத்து புண்ணியத்தை பெறலாம். நம்மை முட்டாள்கள் என்று கூட கூறட்டும். ஆக புண்ணியம் தேடி எங்கும் அலைய வேண்டாம். நாம் இருந்த இடத்திலே, நாம் செய்யும் தொழிலிலே அன்புடனும் கனிவுடனும் இருப்பதை கொடுத்து வாழ்ந்தால் போதும். நம்மால் இயன்ற உதவிகளை எப்போதும் எதிர்பார்ப்பின்றி செய்து வந்தால் போதும். நம்முடைய வாரிசுகளுக்கு எதையும் ஆராய்ந்து அறியும் அறிவை வளர்த்து விட்டிருந்தால் போதும். இங்கு யாரிடமும் பேதமின்றி வாழ்வதற்கும் கொடுத்து வாழும் பண்பையும் கற்றுத்தந்து வளர்த்திருந்தால் போதும். நாம் செய்த நன்றும் தீதும் ஒரு நாள் நம்மை தேடி வந்தே தீரும் என்பதை குழந்தைகளுக்கு உணர்த்தி எங்கும் எந்த எதிர்பார்ப்புமின்றி அன்பு செலுத்தி வாழ்ந்தால் போதும். அப்போது தன்னாலே கருமவினை முடிச்சுக்கள் கழன்றுவிடும். பிறவி வினையானது அகன்றுவிடும். பாவமும் புண்ணியமும் அற்ற நிலைக்கு மனம் ஒடுங்கிவிடும். எந்த உதவி செய்தாலும் நாமே நேரடியாகச் சென்று தேவைக்குரியதை தேவையுள்ள இடத்தில் கொடுப்பது புண்ணியம். நன்கு அறிந்தவர்கள் மூலம் கொடுத்து உதவலாம். ஏழை எளியோருக்கு, ஆதரவற்றோருக்கு பசிபினி போக்கி ஏழை குழந்தைகளின் கல்விக்கு உதவலாம்.
ஆனால் எதையும் கருணையுடன் அன்புடன் எதிர்பார்ப்பின்றி செய்ய வேண்டும். அத்தகையோர் புண்ணியத்தை தேட வேண்டியதில்லை, அது தானாகவே வந்து சேர்ந்துவிடும். இதனை உணர்ந்து இயல்போடு ஒன்றி பேதமின்றி சமதர்ம சிந்தனையோடு அறவாழ்வை வாழ்ந்தால் எத்தகைய வினையையும் நீக்கி புண்ணிய வாழ்வை வாழலாம். அண்டத்தில் அழியாத புகழை பெறலாம். இங்கு சிலர் தங்களின் எல்லையை மீறி அளவு கடந்து தான தர்மம் செய்து ஒன்றுமில்லாதவர் போன்று காட்சியளிக்கலாம். ஆனால் அவர்கள் அடையும் பேரின்பத்தை எவராலும் அடைய முடியாது என்பதுதான் சத்தியமான உண்மை. சரியான நேரத்தில், சரியான இடத்தில், சரியான காரணத்துடன் அவர்களுக்கு எல்லாம் சிறப்பாக நடத்தி அவர்களின் குலத்தை அந்த புண்ணியமே பாதுகாக்கும். வாழ்வோம், வாழ்விப்போம்.
Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
ஞான வழியில போகணும்னு ஆசை உள்ளவங்க போரும்பா, இந்த உலகம் போரும்பா அப்படின்னு ஞான வழியில போகணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு Tamilnadu டில் சித்தர்களுக்கு ஞான திருஷ்டியில வந்திருக்கிற அத்தனை இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாத்த பத்தியும் ஆழமான கம்ப்ளீட் தகவல்கள். It's an excellent magazine.
அருளாளர்கள் ஆயிரம். ஆசிரியர் ஜீவ அமிர்தம் கோ திருமுருகன். நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் ஏழு மூன்று ஒன்பது ஏழு மூன்று ஒன்பது நான்கு ஒன்று ஏழு நான்கு. ஜிபே மூலம் செலுத்த ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஐந்து ஆறு நான்கு ஏழு இரண்டு மூன்று.